தாமரை சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற இருபத்தி மூணாம் தேதி நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பொதுக்கூட்டம் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில் நடைபெறுகிறது. தோழமை கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, மதிப்புக்குரிய ஜான் பாண்டியன் அவர்கள், மதிப்புக்குரிய பாரிவேந்தர் கட்சி அவர்கள், மதிப்புக்குரிய ஏ சி சண்முகம் அவர்களுடைய கட்சி மற்றும் இன்னும் பிற கட்சிகள் எல்லோரும் தோழமை கட்சி சேர்ந்து நடைபெறுகின்ற கூட்டத்தில் நீங்கள் அனைவரும் குடும்பத்தோடு கலந்து கொள்வதோடு பொதுமக்களோடும் லட்சக்கணக்கான பேர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, நீங்கள் எப்படி வருகிறீர்கள் என்பதை, உங்களை எத்தனை வாகனங்களில் வருகிறீர்கள் என்பதை பதிவு செய்து இன்று இரவு பத்து மணிக்குள்ளாக நீங்கள் தலைமை நமது செயலகத்துக்கு தெரிவிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.